Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது நடப்பு நிகழ்வுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நடப்பு நிகழ்வுகள் தலைப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ஏன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி கொஷின்ஸ் இல்லாத தேர்வுகளே கிடையாது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், central cooperative bank exam, district cooperative, state cooperative, இப்படி எல்லா விதமான தேர்வுகளோட சிலபஸ்லேயுமே கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். ஸோ வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அண்ட் அப்படியே கமெண்ட்ஸில் தேங்க்யூங்கிற ஒரு மெசேஜையும் போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் போடுற அந்த ஒரு thank you message எங்களுக்கு இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் க்ரியேட் பண்ண மோட்டிவேட்டிங்காக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். சரி வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடப்பு நிகழ்வுகள். ஸோ முதலாவதாக ஜனவரி ஒன்று பிரேசில் அதிபராக லூயிஸ் சில்வா பதவியேற்பு. ஜனவரி இரண்டு யூரோ நாணயத்தை ஏற்றது குரோஷியா. ஜனவரி மூன்று டொனெட்ஸ்கில் யுக்ரைன் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் எண்பத்தி ஒன்பது ரஷ்ய வீரர்கள் பலி. ஜனவரி மூன்று உலகின் உயரமான சியாக்சின் போர் முனையில் பணியமர்த்தப்பட்ட முதல் பெண் இராணுவ அதிகாரி கேப்டன் சிவா சௌஹான். ஜனவரி மூன்று மகாராஷ்டிராவின் நாக்பூரில் நூற்றி எட்டாவது இந்திய அறிவியல் மாநாடு நடந்தது. ஜனவரி ஆறு இந்தியாவின் முதல் பனை ஓலை அருங்காட்சியகம் கேரளாவின் திருவனந்தபுரத்தில் திறப்பு. ஜனவரி ஏழு கேரளாவின் காசர்கோடில் ஆன்லைனில் ஆர்டர் செய்து பிரியாணி சாப்பிட்ட கல்லூரி மாணவி அனுஸ்ரீ பார்வதி உயிரிழப்பு. ஜனவரி ஒன்பது அமெரிக்காவின் முதல் சீக்கிய பெண் நீதிபதியாக டெக்சாஸ் சிவில் நீதிமன்றம் மன்பிரீத் மோனிகா சிங் பதவியேற்பு. ஜனவரி பதிமூன்று உலகில் நீண்ட தூரம் நதியில் செல்லும் எம் வி கங்கா விலாஸ் கப்பல் சேவை துவக்கம். மூன்றாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் பயணிக்கும் வாரணாசியிலிருந்து திப்ருகர். ஜனவரி பதினான்கு மிஸ் யூனிவர்ஸ் பட்டத்திற்கு அமெரிக்காவின் ரபோனி கேப்ரியல் தேர்வு. ஜனவரி பதினைந்து நேபாள் விமான விபத்தில் காத்மாண்டுவிலிருந்து போகரா எழுபத்தி இரண்டு பேர் பலி.
ஜனவரி பதினைந்து எழுபத்தி ஐந்தாவது இராணுவ தினம் முதன்முறையாக டில்லிக்கு வெளியே பெங்களூருவில் கொண்டாடப்பட்டது. ஜனவரி பதிமூன்று தமிழக அரசு பணிக்கான போட்டித் தேர்வில் தமிழ் தாளில் நாற்பது சதவீத மதிப்பெண் கட்டாயம். ஜனவரி பதினைந்து செஞ்சியில் நூற்றி பதினோரு பேர் ஐந்து மணி நேரம் பம்பை இசைக்கருவியை இசைத்து நோபல் உலக சாதனை. ஜனவரி பதினேழு அர்மேனியாவுக்கான இந்திய தூதராக நிலாக்ஷி சஹா சின்ஹா பதவியேற்பு. ஜனவரி பதினேழு உலகின் உயரமான மார்பளவு ஆதியோகி சிலை நூற்றி பன்னிரெண்டு அடி கர்நாடகாவின் சிக்பலாப்பூர் ஈஷா யோகா மையத்தில் நிறுவப்பட்டது. ஜனவரி பதினேழு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் இருபத்தி ஆறு காளைகளை பிடித்த அபிஜித்திற்கு கார் பரிசு. ஜனவரி பதினெட்டு உலகின் வயதான பெண் லூசில் ராண்டன் நூற்றி பதினெட்டு வயசு, பிரான்ஸ் காலமானார். ஜனவரி பத்தொன்பது கர்நாடகாவின் கலபுர்கியில் ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் குடும்பங்களுக்கு இலவச வீடு மனை பட்டா வழங்கி பாஜக அரசு கின்னஸ் சாதனை. ஜனவரி இருபத்தி மூன்று பரம்வீர் சக்ரா விருது பெற்ற இராணுவ வீரர்களின் பெயர் அந்தமானில் உள்ள இருபத்தி ஓரு தீவுகளுக்கு வைக்கப்பட்டது. ஜனவரி இருபத்தி ஐந்து நியூசிலாந்து பிரதமராக கிறிஸ் ஹிப்கின்ஸ் பதவியேற்பு. இந்தியா ஐக்கியது இடையே இணைய பாதுகாப்பு, கலாச்சாரம், ஐடி துறையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஜனவரி இருபத்தி ஆறு நைஜீரியாவின் நஸ்ராலா பெனும் மாகாணங்களில் குண்டு வெடித்து ஐம்பத்தி நான்கு பேர் பலி. ஜனவரி இருபத்தி ஆறு தேசிய மாணவர் படையின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு தினத்தில் எழுபத்தி ஐந்து ரூபாய் சிறப்பு நாணயம் வெளியீடு. ஜனவரி இருபத்தி ஆறு டில்லி ஜனாதிபதி மாளிகையில் உள்ள மார்க்ஸ் கார்டன் பெயர் அம்ரித் உத்யான் என மாற்றம். ஜனவரி இருபத்தி எட்டு இஸ்ரேலின் ஜெருசலேமில் யூத மதம் வழிபாடு தலத்தில் துப்பாக்கிச்சூடு, ஏழு பேர் பலி.
ஜனவரி இருபத்தி ஆறு மூக்கு வழி செலுத்தும் இன்கோவாக்ஸ் கொரோனா தடுப்பு மருந்து அறிமுகம். ஜனவரி இருபத்தி ஒன்பது ஒடிசா சுகாதாரத்துறை அமைச்சர் நாபா கிஷோர் தாஸை போலீஸ் எஸ்ஐ கோபால் தாஸ் சுட்டுக் கொன்றார். ஜனவரி இருபத்தி ஒன்பது பாகிஸ்தானில் பலூசிஸ்தான் மாகாணத்தில் பஸ் கவிழ்ந்தது, நாற்பத்தி இரண்டு பேர் பலி. ஜனவரி முப்பது தென்னாப்பிரிக்காவில் இருந்து சிவிங்கி புலிகளை கொண்டு வர இந்தியா பத்தாண்டு ஒப்பந்தம். ஜனவரி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஒன்பது ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் ஒற்றையரில் பெலாரஸ் வீராங்கனை சப்லென்கா செர்பிய வீரர் ஜோகோவிச் சாம்பியன். ஜனவரி இருபத்தி ஒன்பது கன்னியாகுமரியில் துவங்கிய காங்கிரஸ் எம்பி ராகுலின் நூற்றி நாற்பத்தி ஐந்து நாள் ஒற்றுமை யாத்திரை பாரத் ஜோடோ காஷ்மீரில் நிறைவு. ஜனவரி இருபத்தி ஒன்பது தென்னாப்பிரிக்காவில் நடந்த பெண்களுக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை பத்தொன்பது வயது ஃபைனலில் இங்கிலாந்தை வீழ்த்தி ஷெஃபாலி வர்மா தலைமையிலான இந்திய அணி சாம்பியன். சரி, ஓகே வியூவர்ஸ், அவ்வளோதான். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி தான் பார்த்துருக்கோம். அதுலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்கான நடப்பு நிகழ்வுகளை தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அடுத்ததை நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அண்ட் யூஸ்ஃபுல்னு தோணியிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. அண்ட் அப்படியே கமெண்ட்ஸில் தேங்க்யூங்கிற ஒரு மெசேஜும் போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் போடுற அந்த ஒரு thank you message எங்களுக்கு இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் க்ரியேட் பண்ண மோட்டிவேட்டிங்காக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் இந்த வீடியோட எந்த பார்ட்லேயாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் தயங்காமல் கமெண்ட்ஸில் கன்வே பண்ணிடுங்க. நாங்கள் உங்கள் எல்லா டவுட்ஸையும் கண்டிப்பாக கிளியர் பண்ணி வைப்போம். Thank you.